ஃபைனான்ஸுக்கு போனால் கூட ஒருத்தர் யாருன்னா ஜாமீன் கையெழுத்து போடணும் அப்படின்னு. நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கே நாங்கள் வேண்டான்றோம் சப்போர்ட்டு. எங்களுக்கு தனியாக வேணும், தனிச்சு நாங்கள் தனிச்சு நிற்கணும். என்னால் தான் நீங்கள் வளர்ந்தீங்கன்னு சொல்லக்கூடாது, நாங்களாக வளர்ந்தணும். அதனால் என்ன பண்ணேன், யாருடைய சப்போர்ட் வேண்டான்னோம். அப்புறம் சார் வந்து எங்களுக்கு இந்த பிங்க் ஆட்டோ மூலிமா வாடகை வண்டி தான் ஓட்டி கஷ்டப்பட்டோம். வாடகை கொடுக்கலன்னா திட்டுவாங்க. அதெல்லாம் தாண்டி பசங்களை காப்பாற்றி படிக்க வச்சு ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வந்தோம். இந்த தொழில் இல்லைன்னா அன்றைக்கி நாங்கள் நாலு பேருமே இழந்துட்ருப்போம். இருந்தாலும் இந்த ஆட்டோ தொழில் கிடச்சி ஆட்டோ வாடகை ஓட்டி ஐயா வந்து எங்களுக்கு வந்து அந்த பிங்க் ஆட்டோ கொடுத்து எங்களுக்கு மொதலாக வந்து கை கொடுத்தாரு பாருங்க. எங்களுக்கு அதில் வந்த சந்தோஷம் கண்ணீரும் அது வந்து சொல்லவே முடியாது. அந்த ஒரு லட்ச ரூபாய் மானியம் கொடுத்தாரு பாருங்க, அது எங்களுக்கு யாருமே கொடுக்க முடியாது. நாங்கள் பீரோலெல்லாம் வச்சில்ல காசு, அன்னன்னைக்கு சம்பாரிச்சா தான் அன்னன்னைக்கு நாங்கள் சாப்பிட முடியும். அந்த ஒரு லட்ச ரூபாய் மானியம் கொடுத்து எங்களுக்கு அந்த பிங்க் ஆட்டோ ஒரு ரூபாய் இல்லாமல் நீங்கள் லைனில் வண்டி ஓட்டுங்கன்னு கொடுத்தாரு பாருங்க.